எஸ்டிடினா வரலாறு தானே அப்படின்னு வடிவேலு சாரும் ரஜா சூப்பர் ஸ்டாரும் கேட்டுக்கிட்டே இந்த சந்திரமுகி பங்களாவுக்குள்ள போற மாதிரி தான் ஒவ்வொரு இந்தியாவில் இருக்கக்கூடிய பாழடைஞ்ச கோட்டை, பழைய காலத்து அரண்மனைக்குள்ளே நம்மளும் போகணும். ஏன்னா இந்த பழைய பழைய காலத்து கோட்டைகள் அரண்மனைகளுக்கு பின்னாடி வடிவேலு சார் சொல்ற மாதிரி பல எஸ்டிடி, அதாவது வரலாறு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு பழைய கோட்டையை பத்தி தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மா மனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம சொன்ன மாதிரி இந்தியாவுல எத்தனையோ பழைய பாழடைஞ்ச கோட்டைகள், பழங்காலத்து அரண்மனைகள் நிறைய எஸ்டிடியோட, அதாவது வரலாறோட இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு பாழடைஞ்ச பழைய கோட்டை தான் டெல்லியில இருக்கக்கூடிய ஃபிரோஸ் ஷா கோட்லா கோட்டை. இந்த ஃபிரோஸ் ஷா கோட்லா இந்த பாழடைஞ்ச கோட்டை வந்து முகலாய பேரரசர், முகலாய அரசர் ஒருத்தரால், அதாவது ஃபிரோஸ் ஷா துக்ளக் அப்படிங்கிற ஒரு முகலாய அரசரால கட்டப்பட்டது. பதிமூணாம் நூற்றாண்டு பதினான்காம் நூற்றாண்டுல, அதாவது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்குல கட்டப்பட்டதுதான் இந்த ஃபிரோஸ் ஷா கோட்லா கோட்டை. அந்த காலத்துல வந்து இவங்களுடைய முகலாயர்களுடைய தலைநகரம் வந்து துக்ளகாபாத் அப்படிங்கிற இடத்துலதான் இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு கடுமையான தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. அதனால தலைநகரத்தை வேற இடத்துக்கு மாத்தலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ யமுனா நதிக்கரையில இந்த பிரோசாபாத் அப்படிங்கிற இடத்துல தலைநகரத்தை மாத்தலாம் முடிவு பண்ணி இந்த தண்ணீர் பஞ்சம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யமுனா நதிக்கரையிலே இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. அதுக்காக கட்டப்பட்டதுதான் இந்த கோட்டை. இன்னைக்கு இந்த வந்து இந்தியாவினுடைய ஒரு வரலாற்றையும் ஒரு பாரம்பரியத்தினுடைய ஒரு சின்னமாக இந்த கோட்டை வந்து நின்றுகிட்டு இருந்தாலும் இந்த முகலாய கட்டுமானம், இந்த இந்திய வரலாறு, பாரம்பரியம் இதையெல்லாம் தாண்டியும் இன்னொரு ஒரு விஷயத்துக்கு, அதாவது ஒரு அப்நார்மலான ஒரு விஷயத்துக்காக இந்த கோட்டை வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமா இருக்கு அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயம். இந்த ஃபிரோஸ் ஷா கோட்லா கோட்டையை வந்து நம்ம அந்த ஒரு பாரம்பரிய சின்ன முகலாயர் கட்டடக்கலை இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் அதுல பிரபலமா இருக்குன்னா அந்த மக்களுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, இந்த பாழடைஞ்ச கோட்டையில இஸ்லாமிய நம்பிக்கைகள் படி ஒரு இந்த சூப்பர் நேச்சுரல் பீயிங்ஸ்னு சொல்லக்கூடிய ஜின்கள் இந்த கோட்டையில இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில பரவலா இருக்கு. அதாவது இஸ்லாமிய நம்பிக்கை இப்படி இந்த ஜின்கள் அப்படிங்கிறவங்க ஒரு தேவதையும் இல்லாம ஒரு சாத்தானம் இல்லாத ஒரு ஒரு அமானுஷ்யமான ஒரு உயிரினங்கள், மனிதர்கள் மாதிரி இவங்களும் ஆஹ் இவங்களும் இருப்பாங்க அப்படிங்கிறது. ஆனா இவங்களுக்கு வந்து சில சக்திகள் இருக்கு, நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தரக்கூடிய சக்திகள் இருக்கு. அதே சமயம் இவங்களை பகைச்சுக்கிட்டோம்னா இல்லை இவங்களை கோவப்படுத்திட்டோம்னாலும் இவங்களால நமக்கு கெடுதல்கள் நேரக்கூடிய ஒரு எதுவும் ஒரு சக்தியும் இவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது இந்த மக்களுடைய நம்பிக்கை. இந்த இஸ்லாமிய நம்பிக்கையின்படி பார்த்தா ஆஹ் கடவுள் வந்து மனிதர்களை வந்து களிமண்ணாலேய களிமண்ணில இருந்தும் ஆஹ் தேவதைகளை வந்து லைட் ஒளியிலிருந்தும் உருவாக்கி இருக்காரு. அந்த வகையில இந்த ஜின்களை கடவுள் வந்து ஒரு புகை இல்லாத நெருப்புல இருந்து உருவாக்குனதாக சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஜின்கள் தான் இந்த பாழடைஞ்ச கோட்டையில பெரோஷா கோட்லா கோட்டையில பெருமளவுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஜின்கள் கிட்ட போய் நம்மளுடைய பிரார்த்தனைகளை நம்மளுடைய பிரச்சனைகளை சொன்னா அவங்க வந்து நமக்கு அதை தீர்த்து வைப்பாங்க, நமக்கு நிறைவேற்றி தருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஆழமான நம்பிக்கையா இருக்கு. அதனால வியாழக்கிழமைகள்ல மக்கள் வந்து பெருமளவுல கூட்டமாக போய் இந்த பெரோஷா கோட்லா கோட்டையில தங்களுடைய பிரார்த்தனைகளையும் தங்களுடைய வேண்டுதல்களையும் எழுதி வச்சு இந்த ஜின்கள் கிட்ட தங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தரமாறு கேட்டுக்கிட்டு ஒரு கூட்டம் கூட்டமா போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது, ஜின்களை வேண்டிட்டு வர்றது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கையா இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஃபெரோஷா கோட்லா கோட்டையில இந்த ஜின்களுடைய ஜின்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து சொல்ல போனா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல, அதாவது எமர்ஜென்சி முடிஞ்ச கொஞ்ச நாள்ல இந்த கோட்டைக்கு மக்கள் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு நம்பிக்கை வந்து பரவலாக பரவ ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் சில இந்த super natural abnormal power, super natural பவர்ஸை பத்தி ரிசர்ச் ஆராய்ச்சி பண்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல காலமாகவே பல நூறாண்டுகளாகவே இந்த கோட்டையில இந்த ஜின்களுடைய இருப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த கோட்டையை கட்டின அந்த ஃபிரோஸ் ஷா துக்ளக் மன்னரே வந்து சில அந்த துர்சக்திகளை விரட்டுறதுக்காக இந்த கோட்டையில அவருக்கு ஆழமாக நம்ம நம்பிக்கை இருந்த சூஃபி முறைப்படி பல ரிச்சுவல்ஸ், பல தாந்திரிக ரிச்சுவல்ஸ் எல்லாம் வந்து இதுல பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. சோ பல காலமாகவே இங்க ஜின்கள் இருந்துகிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. பட் என்ன இருந்தாலும் இந்த ஜின்கள் இருக்காங்களா இல்லையா, இந்த கோட்டையில வந்து ஒரு அமானுஷ்யமான சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த ஃபெரோஷா கோட்லா அப்படிங்கிற இந்த கோட்டை வந்து இந்தியாவுடைய ஒரு வரலாற்றையும் வந்து ஒரு பாரம்பரிய கலாச்சாரத்தையும் பறைசாற்றக்கூடிய ஒரு அழகான ஒரு சுற்றுலா தலமாகத்தான் இருக்கு. அதனால கண்டிப்பா என்ன இருக்கும், உங்களுக்கு இந்த நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு இது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, கண்டிப்பா இந்தியா மேல இந்தியாவுடைய வரலாற்றுல இருக்கக்கூடிய ஒரு வர பெருமையை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த அதுக்காகவாவது இந்த கோட்டையை போய் கண்டிப்பா ஒரு தடவை பார்த்துட்டு வர வேண்டிய ஒரு சுற்றுலா தலமாகத்தான் இந்த பெரோஷா கோட்லா கோட்டை இருக்கு.